எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத் தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிராகான் பழத்தை பற்றின பதிவு. இது பார்த்திங்கன்னா Pitaya அப்படின்னும் இது அழைக்கப்படுது. இது ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு வெப்பமண்டல பழமாகும். இது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது, செரிமானத்தை சீராக்குது, இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்குது மற்றும் சரும மேம்பாட்டை மேம்படுத்துது போன்ற ஆரோக்கிய நன்மைகள் இதில் நிறையா உண்டு. இந்த டிராகன் பழத்தில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருக்குது. வைட்டமின் மற்றும் தாதுக்களும் அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துது, எலும்பு ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. இதில் கலோரி கம்மியாக இருக்கிறதுனால எடை இழப்புக்கு ஒரு சிறந்த உணவாக பயன்படுது.